ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். மார்கழியும் மாதவ பெண்களும் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா திலகவதியார் அப்படிங்கிற அம்மையாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இவங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானவங்க. எப்படி அப்படின்னாக்கா, இப்போ நம்மளுடைய தென்னகத்துலேயோ நம்மளுடைய இந்தியாவிலேயே வந்து தாய்க்கு அடுத்த ஸ்தானம் யாருக்கு கொடுப்பாங்க? தமக்கை, சகோதரி அப்படின்னு சொல்லப்படுற அக்கா தங்கைகளுக்கு கொடுப்பாங்க. அவங்க தான் வந்து குடும்பத்தை பொறுப்பாக பார்த்துக்குவாங்க அம்மாவுக்கு அடுத்தபடியாக. அந்த மாதிரி நம்ம நாட்டில் வந்து பல சகோதரிகள் பிறந்திருக்காங்க. அப்படி பிறந்தவங்களாம் ரொம்ப முக்கியமானவங்க இந்த திலகவதியார் அப்படிங்கிறவங்க. தேவார மூவர் அப்படின்னு சொல்லி சிறப்பிக்கப்படுறவங்க யார் யார் அப்படின்னாக்கா அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர். இதில் வந்து அப்பர் அப்படின்னு சொல்லப்படுறவர் தான் வந்து திருநாவுக்கரசர். திருவாய்மூரில் வந்து புகழனார் அப்படிங்கிறவங்களுக்கும் மாதினியார் அப்படிங்கிறவங்களுக்கும் திலகவதியார் பிறந்தாங்க. அவருக்கு அப்புறமேட்டு ஒரு பையன் பிறந்தாங்க. அவரோட பேர் வந்து மருள் நீக்கியார். அவருக்கு வந்து எல்லா கலைகளையுமே கற்றுக் கொடுத்தாங்களாம். அவர் வந்து ரொம்ப அறிவாளியாம். அதை வந்து ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிட்டு அதில் பெரிய ஆளாக வந்துட்டாராம். திலகவதியாருக்கு வந்து அரசன்கிட்ட வேலை செய்கிற ஒரு தளபதி கலிப்பகையார் அப்படின்னு அவருக்கு பேராம். அவரை வந்து திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்களாம். அப்புறமேட்டு கொஞ்ச நாள் ஆனதுமே திலகவதியாரோட அப்பா அம்மா இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு தம்பியை காப்பாற்றுற பொறுப்பு அவங்களுக்கு வந்துருச்சாம். அந்த சமயம் பார்த்து திலகவதியாருக்கு நிச்சயித்திருந்த கலிப்பகையார் அப்படிங்கிறவர் வந்து போருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து அவர் போரில் போய் இறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு கணவர் அப்பா அம்மாவால் தானே அவங்க நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அதனால் அவர் தான் எனக்கு கணவர், அவர் இல்லாத நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் இறக்கிறதுக்காக துணிஞ்சிட்டாங்களாம். அப்போ வந்து மருள் நீக்கியார் சொன்னாராம், நீ இல்லாமல் இந்த உலகத்தில் நானும் இருக்க மாட்டேங்க்கா அப்படின்னு சொல்லி அழுதாங்களாம். அதனால் தன்னுடைய தம்பிக்காகவே அவங்க வாழ்ந்தாங்களாம். மருள் நீக்கியாரோட குடும்பம் வந்து சைவ மதத்தை சேர்ந்ததாம். அதனால் வந்து நிறைய அன்னதானங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். காலப்போக்கில் அவர் வந்து சமண மதத்தில் ஆர்வம் கொண்டு அந்த மதத்தில் போய் சேர்ந்துக்கிட்டாராம். அங்கே வந்து இவர் ரொம்ப அறிவாக இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு வந்து சமண மத தலைவர்களையே ஒருத்தராக அவரை போட்டாங்களாம். இதை தெரிஞ்சுக்கிட்ட திலகவதியாருக்கு வந்து ரொம்ப மனவேதனை ஆயிடுச்சாம். திருவதிகையில் இருக்கிற வீரட்டானேஸ்வரர் கோவிலுக்கு போய் திருநீர், ருத்ராட்சம், ஜடாபாரம் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கோவிலில் வந்து பணி செஞ்சாங்களாம். அதாவது கோவிலை கூட்டி சுத்தம் பண்ணி கோலம் போட்டு தினமுமே வந்து அந்த வீரட்டானேஸ்வரர்கிட்ட வேண்டிக்குவாங்களாம், என்னுடைய தம்பியை எப்படியாவது நீ தான் திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமானும் திலகவதியாரோட மனக்குறையை நீக்கிறதுக்காக அவருக்கு வந்து சூளை நோய் அப்படின்னு ஒரு நோயை கொடுத்தாங்களாம். அந்த நோய் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, ஆழகால நெஞ்சும் அடவா முகாக்கினியும் இந்திரனுடைய வஜ்ராயுதமும் கொடுமையான ஆயுதங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தாற் போல குடலில் உள்ளே குடைய ஆரம்பிக்குமா. அதாவது கேன்சர் மாதிரி இருக்கும் போல இருக்குது. அப்படி ஒரு வயிற்று வலி அவருக்கு வந்துருச்சு. அந்த வயிற்று வலியால் துடித்த மருள் நீக்கியாருக்கு வந்து சமண மதத்தவர்கள்லாம் வந்து எவ்வளவோ வைத்தியம் செஞ்சு பார்த்தாங்களாம். மந்திரம் மாயன்னு என்னென்னவோ செஞ்சாங்களாம். ஆனால் அவருக்கு சரியாகவே இல்லையா. நம்மளுக்கு முடியாத காலத்தில் தான் நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க ஞாபகம் வரும்ல.
அந்த மாதிரி தான் வந்து மருள் நீக்கியாருக்கும் அவங்க அக்கா ஞாபகம் வந்துடுச்சாம். நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா கிட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை அனுப்பி வச்சாங்களாம். இதை கேள்விப்பட்டதுமே திலகவதியாருக்கு ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சாம். ஆனாலும் இதெல்லாம் சிவபெருமானோட விளையாட்டு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு நான் வந்து சமணர்கள் இருக்கிற இடத்துக்கு வரமாட்டேன், என் தம்பியை வேணால் இங்கே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே மருள் நீக்கியார் என்ன பண்ணுவார், வலி தாங்க முடியாமல் திலகவதியார்கிட்ட போனாங்களாம். உடனே திலகவதியார் என்ன பண்ணாங்க, வீரட்டானேஸ்வரரை வேண்டிக்கிட்டு அவருக்கு வந்து திருநீர் பூசினாங்களாம். திருநீர் பூசினதுமே அவருக்கு வந்து நோய் கொஞ்சம் குணமான மாதிரி இருந்ததாம். அதுக்கப்புறமேட்டு சிவபெருமானை பற்றி பாட்டு பாட பாட அவருடைய சூளை நோய் எல்லாம் குணமாயிருச்சாம். உடனே திலகவதியாரோட காலில் விழுந்து என்னை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அழுதாராம். தம்பி மனம் திருந்தியதை பார்த்ததுமே திலகவதியாருக்கு ரொம்ப சந்தோஷமாகி நமச்சிவாயம் அப்படிங்கிற பஞ்சாட்சரத்தை உச்சரித்து அவங்களுக்கு வந்து திருநீறு பூசிட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு சிவபெருமானுடைய புகழை பாடினாராம். அதுக்கப்புறமேட்டு தான் அவர் நிறையா தேவார பாடல்கள்லாம் பாடினாராம். அவர் அப்படி பாடுறதை கேட்ட இறைவன் வந்து அசரீரியாக வந்து பதிகத்தொடை பாடிய பான்மையால் நாவுக்கரசர் அப்படிங்கிற நாமம் இன்னையிலேருந்து உனக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாராம். இதை கேட்டதுமே அங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அதுக்கப்புறமேட்டு திருநாவுக்கரசர் என்ன பண்ணார், எப்போவுமே வந்து சைவ மதத்தையே சார்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைவ சின்னங்களான விபூதி, ருத்ராட்சம், ஜடாபாரம் எல்லாமே போட்டுக்கிட்டாராம். போட்டுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு அவர் வந்து அவங்க அக்கா செஞ்ச மாதிரி உழவார பணியை செஞ்சாங்களாம். முதல் முதல்ல உழவார பணி செஞ்சது யார்? நம்மளுடைய திலகவதி அம்மையார் தான். அந்த கோவிலெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி சிவபெருமானுக்கு கோலமெல்லாம் போட்டு அவருக்கு வந்து நிறைய சேவையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் யார் திருநாவுக்கரசரும் வந்து இந்த உழவார பணியை ஆரம்பித்தார். அதிலிருந்து தான் இப்போ நம்ம எல்லாருமே வந்து இந்த உழவார பணியை தொடர்ந்து செஞ்சிகிட்ருக்குறோம். அவங்க வந்து தன்னுடைய தம்பியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். நம்மளுடைய தம்பி வந்து சைவ மதத்தை மாறிட்டானே, இதெல்லாம் சிவபெருமானோட கருணை தானே அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி சிவபெருமானோட கருணையை நினச்சி நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? பெற்றோர் இறந்த பிறகும் தன்னுடைய தம்பிக்காக வாழ்ந்து வழி தவறி போன தன்னுடைய தம்பியை வந்து திருத்தணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த சைவ மதம் தலைக்கிறதுக்கு தன்னுடைய தம்பி வந்து எவ்வளோ பெரிய கஷ்டங்களையும் தாண்டிக்கிட்டு இவ்வளோ தூரம் சைவ மதத்துக்காக சேவை செய்கிறாரு அப்படின்னு நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். எப்படி ஒரு தாயோட ஸ்தானத்தில் இருந்து அப்படியாப்பட்ட மாதரசிகள் வாழ்ந்த புண்ணிய பூமி நம்மளுடைய பாரத பூமி. சரி, திலகவதி அம்மையாருக்கு நம்மளுடைய வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கலாமா? இதே மாதிரி நாமளும் நம்மளால் முடிஞ்சதை நம்மளுடைய சமயத்துக்கு செய்வோம். செஞ்சிடலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.